விஜய் அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு ரஜினிகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி ஓடி ஒளிய மாட்டேன் என்ற செய்தியை சொன்ன பிறகு அமித்ஷா கண்டிப்பாக குஷி அடைந்தார். அமித்ஷாவிற்கு ஒரு நெருக்கமான ஒரு தொழிலதிபர் சென்னையில் யார் எடப்பாடி பழனிசாமியை அழைத்துக் கொண்டு வந்தாரோ டெல்லிக்கு, அவரே விஜயுடன் பேசிக் கொண்டிருக்கிறாரோ என்றும் டெல்லியில் செய்திகள் உலாவுகின்றன. இதையெல்லாம் வதந்திகள் என்று சொன்னாலும் விக்ரம், டெல்லியில் ஒரு பரபரப்பான நிலை தமிழகத்தை பற்றி வந்து பீகாரை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இப்போ.
ஆமா சார்.
இப்போ தமிழ்நாடு அப்படி முக்கியத்துவம் வந்துருச்சு. இதுல விஜய் அவர்கள் இரண்டு அரசாங்கங்களையும் எதிர்த்து பேசியதை அவர் இனி நிறுத்திக் கொள்வார் என்று தான் ஒரு ஆரூடங்கள் சொல்கின்றன. அரசியலாக பார்த்தார் மோடியை திட்டுவது என்பது உறுதி, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
பாஜகவுடைய பாலிசிஸை சொல்வது உறுதி, அது தேசிய அளவில், நாடாளுமன்ற அளவில். இப்பொழுது நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஆக மொத்தம் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் எதிரி நம்பர் ஒன்னு என்பதை அவர் நிலைநாட்ட இருக்கிறார். அதற்கு அமித்ஷா ஆதரவு தருகிறார். Enemy is enemy is my friend என்று சொல்லக்கூடிய.